பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். மகிமையின் நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றோம். இன்றைய நாளில் கத்தோலிக்கர்களாகிய நாங்கள் வேண்டுதல் செய்கின்ற ஒரு மனநிலையை அதை விட்டு ஆண்டவரை பின்பற்றி விசுவாசித்து நிலைத்திருப்பது எப்படி என்பதை பார்ப்போம். நாங்கள் நற்செய்தியின் மூலமாகவே 5 தூண்களை தியானிப்போம். முதல் தூணாக, எல்லாம் வல்ல இறைவனின் மகன் எனக்காக இவ்வுலகிற்கு வந்தார் என்பதனை நான் விசுவசிக்கின்றேன், பறைசாற்றுகின்றேன். ஆமென். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடுகின்றோம். ஆண்டவரை பறைசாற்றுகின்றோமா, விசுவசிக்கின்றோமா என்று எங்களுக்கே தெரியாத ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதனால் நாங்கள் இந்த நேரத்தில் ஆண்டவரை நோக்கி மன்றாடி அந்த வல்லமையை எங்களுக்கு தரும்படி மன்றாடுவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்கின்றோம். உம்மை பறைசாற்ற நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் ஆண்டவரே. ஆண்டவரே, எனக்காக நான் உம் பாதத்தண்டையில் என்னை முழுமையாக ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. வல்லமை உள்ளவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, நன்றி.
உயிரான உயிரான இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உன்னாமம் துதிக்கையிலே ஏசையா, உம் அன்பை ருசிக்கையிலே. உன்னாமம் துதிக்கையிலே ஏசையா, உம் அன்பை கையிலே. என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை ஸ்துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை ஸ்துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை ஸ்துதிப்பேன்.
இரண்டாவது தூணாக இயேசு சிலுவையின் மீது என் பாவத்திற்காக தண்டனை அனுபவித்தார். இயேசு பாவம் இல்லாமல் உற்பவித்து பிறந்து இறந்தார், வாழ்ந்து இறந்தார் என்பதனை நாம் பறைசாற்றுகின்றோம். நாம் மற்றவர்களோடு ஆண்டவரோடு இருக்கின்ற அந்த உறவை பலப்படுத்துகின்றோமா? நாம் எந்த நேரத்திலும் செபிக்கக்கூடியவர்களாக, ஆண்டவருடைய வல்லமையை மற்றவர்களுக்கு எடுத்து காட்டக்கூடியவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோமா? அவரோடு நான் ஆலயத்திற்கு செல்லுகின்றோமா? அவர் எங்கள் வாழ்க்கையில் முன் செல்லுகின்றார் என்ற அந்த விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். ஆண்டவரே, நீர் என்னோடு இருக்கின்றீர், அதை நான் முழுமையாக விசுவசிக்கின்றேன். உமது நாமத்தை பறைசாற்ற நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இயேசுவே நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி. உம்மை போற்றி புகழுகிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எம்மோடு இருக்கின்ற கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் ஆண்டவரே.
முகத்தை தேடுகின்றோம் ஆண்டவரே, முகத்தை தேடுகின்றோம் நன்றி ஆண்டவரே, முகத்தை தேடுகின்றோம் இயேசு, உயர்த்துகின்றோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, நன்றி, நன்றி, நன்றி.
வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும். உன் வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும். இரவும் பகலுமையா உந்தன் வசனம் தியானிக்கிறேன். இரவும் பகலுமையா உந்தன் வசனம் தியானிக்கிறேன். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை ஸ்துதிப்பேன்.
என் உயிரே நான் உம்மை ஸ்துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை ஸ்துதிப்பேன்.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே,
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. உம்மை போற்றி புகழுகிறோம் ஆண்டவரே.
உயிரே நான்
உமது வல்லமையும்
உம்மை
உம்மை
கிருபையும் கிடைக்கின்ற கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் சுவாமி.
ஸ்துதிப்போம் ஆண்டவரே, உம் நாமத்தை உயர்த்துவோம் தகப்பனே. ஷேலிலே நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, ஆமே ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
ஆராதனையும் மகிமையும் உமக்கே ஆண்டவரே, ஆராதனையும் மகிமையும் உமக்கே ஆண்டவரே.
துதி நமஸ்காரம் ஆராதனை ஆண்டவரே, உமக்கு புகழ்ச்சி உண்டாவதாக ஆண்டவரே. வாழ்வும் வழியும் நீரே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே.
உமுகம் தேடி நிற்கின்றோம் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஆண்டவரே.
மகிமை உமக்கே இயேசு.
மூன்றாம் தூண், இயேசுவுக்குள் என் பாவங்களுக்கு மன்னிப்பு, இறை தந்தையோடு ஒன்று இணைகின்றோம் என்று நாம் விசுவசிக்கின்றோம், பறை சாட்டுகின்றோம். என் அன்பார்ந்தவர்களே, நாங்கள் பாவம் செய்கின்றோம், நாங்கள் பாவிகள். ஆண்டவரோடு நாங்கள் இணையும் போது அந்த திருவருட்சாதனம் எங்களுக்கு பாவ சங்கீர்த்தனம் என்ற திருவருட்சாதனத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போது, நாங்கள் பாவ மன்னிப்பு பெறும் போது கடவுளின் பிள்ளைகளாக மாறுகின்றோம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதிருக்க வேண்டும் என இதை நான் உங்களுக்கு எழுதுகிறேன். ஆயினும் ஒருவர் பாவம் செய்ய நேர்ந்தால் தந்தையிடம் பரிந்து பேசுபவர் ஒருவர் நமக்கு இருக்கின்றார். அவரே நம் பாவங்களுக்கு கழுவாய். அவரே நம் பாவங்களுக்கு மட்டுமல்ல, அனைத்துலக பாவங்களுக்கும் கழுவாய் அவரே. ஆம், நாம் பாவ சோதனைகளிலிருந்து விடுபட ஆண்டவரை நோக்கி ஆண்டவரிடம் நாம் மண்டியிடாமல் எங்களுக்கு மன்னிப்பு கிடைப்பதில்லை. அதனால் நாங்கள் ஆண்டவரை நோக்கி நாங்கள் எப்படி செபிப்பது, ஆண்டவரிடம் எப்படி மன்னிப்பு கேட்பது, ஆண்டவருக்கு நேரத்தை கொடுப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் உமக்கே, மகிமை உமக்கே, மகிமை உமக்கே ஆண்டவரே.
நான் பாவியாக உம்முன் தோன்றுகிறேன் ஆண்டவரே, எனக்கு மன்னிப்பு தந்தருளும் ஆண்டவரே.
நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே.
பாவிகளை மன்னிக்கும் தேவன் நீர் ஆண்டவரே, உம் கருணையின் தெய்வம் நீர் ஆண்டவரே.
ஆராதனையும் மகிமையும் உமக்கே இயேசு, புகழ்ச்சியும் மகிமையும் என்றென்றும் உமக்கே ஆண்டவரே.
ஹல்லேலூ, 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 ஹல்லேலூ,
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு. பாவங்களை கழுவும் ஆண்டவரே, பாவங்களை கழுவும்
அழகான
ஹல்லேலூயா.
ஆண்டவரே.
கண்கள் என்னை
உம் பாவங்களை கழுவிய
உயர்த்துகின்றோம் இயேசு,
கண்டதாலே
கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே.
உயர்த்துகின்றோம் ஆண்டவரே. எங்கள்
முடிந்ததென்று
ஹல்லேலூ, ஹல்லேலூ,
கரங்களை ஆண்டவரே, பாவப்பட்ட
நினைத்த நான் உயிர்
ஹல்லேலூ, ஹல்லேலூ,
கரங்களை உயர்த்துகின்றோம்.
வாழ்கின்றேன்.
கழுவும் ஆண்டவரே பாவங்களை.
ஹல்லேலூ. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி.
உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி. உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதித்து போற்றுகிறோம் ஆண்டவரே, நன்றி.
முடிந்ததென்று நினைத்த உயிர் வாழ்கின்றேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
உயிர் வாழ்கின்றோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி, நன்றி.
உயர்த்துகின்றோம் ஆண்டவரே, உம்முடைய அழகான கண்களால் ஆண்டவரே.
துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழுகிறோம் ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகின்றோம் ஆண்டவரே. நன்றி, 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 நன்றி.
ஒன்றுமில்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, ஒன்றுமில்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
ஆன கண்கள்
உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். நான்காம் தூணாக இயேசு ஆண்டவரின் மரணம் மகிமையாக மாறியது. உயிர்ப்பின் மாட்சி இறை குடும்பத்தில் அங்கத்தவராக என்னை ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதனை நான் முழுமையாக விசுவசிக்கின்றேன், பறை சாற்றுகின்றேன். ஹல்லேலூயா.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு, நன்றி, நன்றி, நன்றி நன்றி இயேசுவே, நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே.
ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை ஏற்றுக்கொண்ட கிருபைக்காக ஆண்டவரே, உமது பிள்ளையாக உமது குடும்பத்தின் ஒருவராக என்னை சேர்த்து கொள்ளப்பட்டமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, என் வாழ்வை ஆசீர்வதித்தமைக்காக எங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் காண்கின்ற நாள் உன் அழகான கண்கள் எங்களை கண்டதினால் நாங்கள் மாறுகிறோம் ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
எங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுகின்றது ஆண்டவரே.
உன் குடும்பத்துக்கெல்லாம் ஏற்றுக்கொண்டதால் ஆண்டவரே.
உம்மால் கூடும் ஆண்டவரே, எல்லாம் கூடும் வல்லமையின் தேவன் நீர் ஆண்டவரே.
ஓ, உம்மால் முடியும். நன்றி
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
இப்பிரபஞ்சத்தின் படைப்பாளியே உமக்கு நன்றி. ராஜாத்தி ராஜனே உமக்கு நன்றி. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை புகழ்ந்து போற்றுகிறோம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நமஸ்காரம், நமஸ்காரம் உமக்கே.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி.
புகழுகின்றோம் இயேசு.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி.
உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. முடிந்ததென்று ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
முடிந்ததென்று
நினைத்த நான்
உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து சேர்த்து கொண்ட நல்ல நேசரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி நன்றி ஆண்டவரே, நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். ஹalleluya, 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 ஹalleluya.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி. ஸ்துதி, நமஸ்காரம், ஆராதனை.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி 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 ஆண்டவரே, நன்றி.
உயர்த்துகின்றோம் உம் நாமத்தை இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
இயேசுவே, உம்மை போற்றி புகழுகிறோம் ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி நன்றி.
உம் குடும்பத்துக்கு என்னை ஏற்றுக்கொண்டதால் ஆண்டவரே, உம் குடும்பத்தில் உறுப்பினராக்கினதால் ஆண்டவரே ஏற்றுக்கொள்கின்றோம்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஏற்றுக்கொண்டதால் நன்றி இயேசுவே, ஏற்றுக்கொண்டதால் புகழ்ச்சி இயேசுவே, புகழ்ச்சி மகிமையும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஐந்தாவது தூணாக பரிசுத்த ஆவியின் மூலம் இயேசு ஆண்டவரோடு ஒன்றிணைந்து ஆண்டவரின் சாயலில் உரிமை கோருகிறோம் என்பதை விசுவசிக்கின்றேன், பறைசாற்றுகின்றேன். ஆமென். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய சாயலில் எங்களை படைத்திருக்கின்றார். நாம் ஆண்டவருடைய சாயலில் படைக்கப்பட்ட மக்களாக இருக்கின்றோம். ஆனால் நாம் ஆண்டவருக்கு ஏற்ற வாழ்க்கையை வாழுகின்றோமா என்பதில் சந்தேகம் இருக்கின்றது. கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 6-7 வசனங்கள். நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளங்களுக்குள் அனுப்பியுள்ளார். அந்த ஆவி அப்பா தந்தையே என கூப்பிடுகிறது. ஆகையால் இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, பிள்ளைகள் தாம் பிள்ளைகளாகவும் உரிமை பேறு உடையவர்களாகவும் இருக்கின்றீர்கள். இது கடவுளின் செயலே. ஆம், ஆண்டவர் எங்களை ஏற்றுக்கொண்டுள்ளார். எங்களுக்கு மன்னிக்கின்ற தேவன் இருக்கின்றார். அந்த பரிசுத்த ஆவியை நோக்கி நாம் மன்றாடுவோம். பரிசுத்த ஆவியின் வல்லமையை எங்கள் ஒவ்வொருவருடைய ஆன்மாவுக்கும் தேவைப்படுகின்றது. பரிசுத்த ஆவி எங்களோடு முன் செல்லுகின்றவராக இருக்கின்றார். எங்கள் வேதனைகளை போக்குகின்றவராக இருக்கின்றார். எங்கள் தடைகளை அகற்றுகிறவராக இருக்கின்றார். அதனால் பரிசுத்த ஆவியை நோக்கி நாம் மன்றாடுவோம். பரிசுத்த ஆவியானவரே, என்னுள் வாரும், என்னை மாற்றி அருளும். பரிசுத்த ஆவியானவரே, உமது அபிஷேகத்துக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். உமது அபிஷேகம் எங்களை ஆட்கொள்ளுவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, உம்மை புகழுகிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள் வந்தருளும் சுவாமி. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உமது அபிஷேகம்
இறை வல்லமையும் இறை ஞானத்தையும் நிறைவாய் என்னில் பொழிந்தருள்வீர். வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே.
என் வாழ்க்கைக்குள் வாரும் ஆண்டவரே.
வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே.
எங்கள் வாழ்க்கையை நிறைவாக ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே.
வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிறவர்களை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே.
வாருமே, நிறைவாய்
எல்லோருடைய வாழ்க்கைக்குள்ளும் வந்தருளும்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
தூய ஆவியே துணையாய் நீர் வருவீர்.
ஆவியானவரே, எங்களை ஆட்கொண்டருளும் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். நன்றி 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 நன்றி.
இறை வல்லமையும் இறை ஞானத்தையும் நிறைவாய் என்னில் பொழிந்தருள்வீர். பகைமையை நான் அழிக்க நல்லன்பை தாருமே.
அன்பை தந்தருளும் ஆண்டவரே, அன்பை பகிர்வதற்கு தந்தருளும்.
மன்னிப்பில் தினம் வளர நல்ல மனதினை தாருமே.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி.
பகைமையை நான் அழிக்க நல்லன்பை தாருமே.
பகைமையை விலக்கும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
மன்னிப்பில் தினம் வளர நல்ல மனதினை தாருமே.
மன்னிக்கும் மனதை தாரும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
நீதி நேர்மை உண்மை வழியில் நடத்திட வாருமே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நீதி நேர்மை உண்மை வழியில் நடத்திட வாருமே.
நீதியாக உம்மை நடத்தி அருளும் ஆண்டவரே.
வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே.
வாரும் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கைக்குள்.
வாரும் வாருமே.
ஸ்தோத்திரமே.
வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே. வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே,
வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழுகிறோம்.
தூய ஆவியே வாருமே,
பரிசுத்த ஆவியானவரே, உமது வல்லமைக்காக, உமது கிருபைக்காக, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கின்ற கிருபைக்காக ஆண்டவரே, தனித்து நிற்போரை நீர் பரிசுத்த ஆவியானவர் ஆசீர்வாதம் கிடைக்கும்படியாக ஆண்டவரே உம்மை போற்றி புகழுகிறோம் ஆண்டவரே.
வந்து இறங்குமே. வாரும், ஞானத்தை கொண்டு வாரும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே.
அக்கினியாக வந்தருளும் ஆண்டவரே, அக்கினியாக வல்லமையை நிரப்பியருளும் ஆண்டவரே.
வல்லமையால் வாரும் ஆண்டவரே, அக்கினியால் வாரும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே.
ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளும் வாரும் ஆண்டவரே.
ஞானத்தை கொண்டு வாரும் ஆண்டவரே, சந்தேகத்தை நீக்கும் ஆண்டவரே, புது வாழ்வை கொண்டு வாரும் தூயாவியே, தூயாவியே.
வேதனைப்படுகின்ற இடத்திற்கு வந்தருளும் ஆண்டவரே. அடிமைத்தனங்களில் இருந்து விடுதலையை கொடுத்தருளும் ஆண்டவரே.
நிரப்புகின்றோம் தூயாவியே, நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்நேரத்தில் இந்த இடத்தில் பிரசன்னமாயிருக்கின்ற ஆண்டவரே, உம்மை
வெறுமைப்படுகின்றோம், உம்மால் நிரப்பப்பட இயேசுவே.
வாரும் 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 தூயாவியே, வாரும் தூயாவியே.
ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. வாரும் ஆண்டவரே, வாரும் தூய ஆவியானவரே.
ஞானத்தையும் அக்கினியையும் கொண்டு வாரும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமது மகிமைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நோய் குணமாக்கலை கொண்டு வாரும் ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
வாரும் வாரும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
அபிஷேகத்தையும் அக்கினியையும் கொண்டு வாரும் ஆண்டவரே.
அபிஷேகம் ஆண்டவரே, அக்கினியாக வந்தருளும் ஆண்டவரே. எங்கள் உள்ளங்களை மாற்றியவருக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி இயேசுவே, நன்றி, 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 நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
துதி நமஸ்காரம் ஆராதனை ஆண்டவரே.
தூயாவியே, தூயாவியே, தூயாவியே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
அமைதியில் நான் வாழ உம் கனிகளால் நிரப்புமே.
அமைதியை கொடும் ஆண்டவரே. Lord,
அமைதியில் நான் வாழ உம் கனிகளால் நிரப்புமே. மகிழ்வுடன் பணி செய்ய உமதாற்றலை தாருமே.
ஆண்டவரே, உனது குழந்தைகளை ஊழியர்களாக மாற்றியருளும் ஆண்டவரே, பணி செய்வதற்காக
தாழும் போதும் வீழும் போதும் தாங்கிட வாருமே.
உம்மை நாடுகின்றவர்களாக ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
தாழும் போதும் வீழும் போதும் தாங்கிட வாருமே. வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே. வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே,
வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே.
ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நன்றி தகப்பனே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி தூய ஆவியே.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி பரிசுத்தரே, மே ஆளுகின்ற கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே.
ஓ, அக்கினியால் நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும் இயேசுவே.
நன்றி இயேசுவே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
புது வாழ்வை கொண்டு வாரும் ஆண்டவரே, புது வாழ்வை கொண்டு வாரும் ஆண்டவரே.
எங்கள் படைப்பின் புது படைப்பாக மாற்றி அருளும் ஆண்டவரே.
பாதைகளை செம்மையாக்கும் தூய ஆவியே, உம்முடைய குடும்பத்துக்குள் வரும் ஞானத்தை கொண்டு வாரும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. யாரெல்லாம் தனிமைப்பட்டு இருக்கின்றார்களோ பரிசுத்த ஆவியானவரே, நேரத்தில் அவர்களை தொட்டருளும் ஆண்டவரே.
ஞானத்தால் நிரப்பும் இயேசுவே, வல்லமையால் நிரப்பும் ஆண்டவரே, வல்லமையால் நிரப்பும் ஆண்டவரே.
உமது அபிஷேகத்தை பொழிந்தருளும் ஆண்டவரே.
நோய்கள் நீங்கவும்
ஹல்லேலூயா.
நீர் அற்புதத்தின் தேவன் ஆண்டவரே, நீர் அதிசயத்தின் தேவன் ஆண்டவரே.
நோய்களை
உம்மால் கூடும் ஆண்டவரே, எல்லாம் கூடும் ஆண்டவரே. நோயாளர்களை, தனிமைப்பட்டவர்களை தொடும் ஆண்டவரே.
நன்றி
நன்றி இயேசுவே, நன்றி, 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 நன்றி. துதியோடு நமஸ்காரம், ஆராதனை ஆண்டவரே. உம்மை போற்றி புகழுகிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி.
வாரும், வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே, வாரும், வாருமே, எம்மில் நிறைவாய் வாருமே.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, நன்றி
இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, நன்றி, நன்றி,
நன்றி, நன்றி. நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கும்படி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, நன்றி, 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 நன்றி.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்மை பறைசாற்ற மற்றவர்களுக்கு சக்தியை கொடுத்தருளும் ஆண்டவரே, வல்லமையை கொடும் ஆண்டவரே.
சோசரிக்கின்றோம்.
உம்மை ஏற்றுக்கொள்ள, உம்மை விசுவசிக்க, உமது பாதையில் நடப்பதற்கு நன்றி இயேசுவே, நன்றி, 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 நன்றி.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி. புகழ்ச்சி ஆண்டவரே உமக்கு. இந்த சந்தர்ப்பத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி கூறி verbum தொலைக்காட்சி மூலமாக உங்களை சந்திக்க கிடைத்தமைக்கு நன்றி. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென்.